ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இடியாப்பம் வந்து எப்பவுமே ஒரே மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்குறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கலர்ஃபுல்லாக எப்படி ரெடி பண்ணலான்னு பார்த்துடலாங்க. அதுக்காக மீடியம் சைஸ் ரெண்டு பீட்ரூட் தோலெல்லாம் எடுத்துகிட்டு துருவி இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இது நல்லா இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் அப்படியே டேரெக்டாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றாமல் இந்த மாதிரி வடிகட்டி யூஸ் பண்ணி வடித்து எடுத்துக்கலாங்க. அந்த ஜூஸ் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். அதனால ஃபுல்லாக வடித்து எடுத்துட்டு கொஞ்சம் அதிகமாக தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இதுலேயே கொஞ்சம் தண்ணி கலந்து கூட வடித்து எடுத்துக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுக்கிறோம் அப்படின்னா அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு இந்த தண்ணி நமக்கு தேவைப்படுங்க. இதை அப்படியே யூஸ் பண்ணாமல் இது நல்லா இப்போ கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இடியாப்பெல்லாம் ரெடி பண்ணுறோம் அப்படின்னா சுடுதண்ணி ஊற்றி நம்ம கலந்து எடுப்போம் இல்லைங்களா, அதே மெத்தடு தாங்க. அதுக்காக இதை நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுக்கிறோம் அப்படின்னா நான் முக்கால் கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படும் இல்லைங்களா, அந்த அளவுக்கு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ அரிசி மாவோட கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஃபஸ்ட் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த ஜூஸ் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. நல்லா சூடாக இருக்கும் போதே இந்த மாதிரி செஞ்சு நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கலாம். நம்ம சப்பாத்தி மாவுல ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அதை விட கொஞ்சம் சாஃப்டாகவே ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு கப்புக்கு வந்து முக்கால் கப் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டாலும் அப்படியே டேரெக்டாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மாவு ரெடி பண்ணி எடுத்துட்டு இல்லைங்களா. நெக்ஸ்ட் இடியாப்பச்சை எடுத்து பாதி அளவுக்கு மட்டும் இப்போ உள்ளே சேர்த்துக்கலாங்க. இடியாப்பம் வந்து கொஞ்சம் குட்டி குட்டியாக வேணும் அப்படிங்கிறவங்க இட்லி தட்டில் கூட இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் கொஞ்சம் பெரிய சைஸில் வேணும் அப்படிங்கிறக்காக இந்த மாதிரி பெரிய தட்டில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி சுற்றியும் நான் ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். இடியாப்பச்சிலையும் அந்த மாவு கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்கணும் அப்படின்னா லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி பண்ணி எடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் ஒரு கடாயில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கலாங்க. அதுக்கு மேலே இப்போ ரெடி பண்ணி எடுத்துருக்கு இல்லைங்களா, அந்த தட்டியை வச்சு இப்போ மூடி வச்சிடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக கலர்ஃபுல்லாக நம்ம இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ அந்த தட்டு லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் வெளியில் எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இதுக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா தேங்காய் பால், நாட்டு சர்க்கரை எல்லாமே சூப்பராக இருக்கும். தேங்காய் பால் அப்படியே மேலே சேர்த்து கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையும் போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே ஒரு டைம் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.